Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தி ரெண்டு கியூ எண்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு Ashok Leyland Dost நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனரு, பிஎஸ் சிக்ஸு. உங்களுக்கு வந்து எஃப்சி வந்து பத்தொம்பது மாதம் ஆல்ரெடி இருக்குது. இன்சூரன்ஸு அஞ்சு மாதம் இருக்குது. ஆல்ரெடி இருக்கிறது நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வந்து எடுத்துக்கலாம். என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க. வண்டி ரெக்கார்டு சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்கள் ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது பாருங்கள். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஃப்ரண்ட் டயர் கம்மியாக தான் இருக்குது. பேக் டயர் ரெண்டு டயரு புதுசாக போட்டு கொடுக்குறாங்க பாருங்கள், புதுசாக ஆல்ரெடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வேணும் அப்படின்னாலும் சரி, உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டியை வந்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஆர்சியில் இருக்கிறதா, இன்ஜின் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டை நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். வண்டியை வந்து நேரில் பாருங்கள், தொட்டி பாருங்கள், ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. தொட்டியும் பாருங்கள், இருபது மாடல்லாம், எந்த வித டேமேஜும் கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த தோஸ்தோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம், விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கும் ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்ன பின்ன இருந்தால் நீங்கள் லோன் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம் ரெக்கார்டோட. லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நாலு வருஷம் ஆனாலும். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர், பிஎஸ் சிக்ஸு, எஃப்சி பத்தொம்பது மாதம், இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட் வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து அதுலேயுமே உங்களுக்கு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுக்கு ஆறு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். Cheque, PAN card, Aadhaar card இருந்தால் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா எடுத்துக்கலாம். லோன் அமௌண்ட் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Ashok Leyland Dost நாலு போல்ட் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.